ஒன்பதாம் வகுப்பு இயல் ஒன்பது விரிவாகும் ஆளுமை. இதில் ஆளுமை பற்றி ஒவ்வொருத்தவங்க சொல்கிற கருத்தும் நம்ம தமிழ் செய்யுள்ள ஆளுமை பற்றி என்னென்ன இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு, தனிநாயகம் அவர்கள் இதழ், கருத்தரங்கு, மாநாடு, நிறுவனங்கள் ஆகியவற்றின் மூலம் தமிழ் இயலை உலக செயல்பாடாக ஆக்கினார். ஸோ தமிழ் இயலை உலக செயல்பாடாக யாராக்கினார்னா தனிநாயகம் அடிகள். அதே மாதிரி இலங்கை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் ஆற்றிய உரை மனிதனுக்கு தேவையான ஆளுமை பற்றி விளக்குகிறது. ஸோ இலங்கை யாழ்ப்பாணம் யூனிவர்சிட்டியில் இவர் பேசின உரையை தான் நம்ம கொடுத்துருக்காங்க. யார் அப்படின்னா தனிநாயகம் அடிகள். அதில் ஃபஸ்ட்டு இது ரொம்ப ஃபேமஸான கோட்ஸ், கணியன் பூங்குன்றனார் இவர் எழுதுனது யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னா இங்கே இருக்கிற எல்லாருமே நம்ம ஊருக்காரங்க, அதே மாதிரி வெளியே வெளிநாட்டில் இருக்கவங்களும் எல்லாருமே ஒன்று அப்படின்னு சொன்னார். ஸோ யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு கணியன் பூங்குன்றனார் சொன்னார். பட் ரோமானியர்கள் ரோமானியரை தவிர மற்ற எல்லாருமே பேய்கள் பிசாசுகள் அப்படின்னும், கிரேக்கர்கள் கிரேக்கரை தவிர மற்ற எல்லாருமே ஏலியன்கள் அப்படின்னு அந்த காலத்தில் சொன்னாங்க. பட் நம்ம தமிழில் மட்டும்தான் கணியன் பூங்குன்றனார் யாதும் ஊரே யாவரும் கேளீர், யாருனாலும் நம்ம ஊர் எல்லாருமே ஒரே ஒரே மக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ரெண்டுமே சேம் சேம் கான்செப்ட் தான் சொல்லியிருக்காங்க. தமிழ் சொற்களில் ஊர், நாடு, கேளீர், ஸோ இந்த மாதிரி வெவ்வேறு காலத்தில் வெவ்வேறு பொருண்மையை கொண்டிருக்கும். ஊர், நாடு, கேளீர் இந்த மாதிரி வெவ்வேறு பொருண்மையை கொண்டிருக்கும். ஆயினும் இம்மேற்கோள் இம்மேற்கோள்கள் காட்டும் பரந்த ஆளுமையும் மனிதநல கோட்பாடும் லத்தீன் புலவர் தெரன்ஸ் தே ரே இன்ஸ் தெரன்ஸ் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் மனிதன், மனிதனை சார்ந்து எதுவும் எனக்கு புறமன்று அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இப்போ இந்த ஊர், நாடு, கேளீர் இதெல்லாமே எதை பற்றி சொல்லுது அப்படின்னா பரந்த ஆளுமையும் மனிதநல கோட்பாட்டை பற்றியும் சொல்லுது. அதே மாதிரி புலவர் தெரன்ஸ், ஸோ தெரன்ஸ் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் மனிதன், மனிதனை சார்ந்து எதுவும் எனக்கு புறமன்று அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து மூன்று இலக்கணங்கள். ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஆளுமை பற்றி ஒரு மூன்று இலக்கணங்களை ஆல்பர்ட் சாரி கோடன் ஆல் ஆல்போர்ட் சொல்லியிருப்பார். ஸோ அதான் சொல்கிறாங்க, முதிர்ந்த ஆளுமைக்கு மூன்று இலக்கணங்கள் இன்றியமையாதவை அப்படின்னு கோடன் ஆல்போர்ட் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. அப்போ முதிர்ந்த ஆளுமைக்கான மூன்று இலக்கணங்கள் யார் சொன்னார்னா கோடன் ஆல்போர்ட். ஸோ அது மட்டும் நமக்கு தெரிஞ்சால் போதும். பட் என்னென்னு தெரிய தேவையில்லை, யார் சொன்னாங்க அப்படின்னு தெரிஞ்சால் போதும். அடுத்து குறிக்கோள் இல்லாத சமுதாயம் வீழ்ச்சி அடையும். எந்த சொசைட்டி ஒரு எய்மே இல்லாமல் இருக்கோ அது கண்டிப்பாக அழிவு. எக்ஸாம்பிளாக மொகஞ்சதாரா, ஹரப்பா அதை எடுத்துக்கங்க. ஸோ அதில் எந்த சோல்ஜர்ஸ், அது மட்டும் இல்லாமல் கிங் அந்த மாதிரி யாருமே இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காக காலச்சூழலில் அழிஞ்சிருச்சு. ஸோ குறிக்கோள் இல்லாத சமுதாயம் வீழ்ச்சி அடையும். ஸோ அதான் கான்செப்ட். அடுத்து பூட்கை இல்லோன் யாக்கை போல அப்படின்னு ஆலந்தூர் கிழார் சொல்கிறாரு. அப்போ பூட்கை இல்லோன் யாக்கை போல அப்படின்னு ஆலந்தூர் கிழார் சொல்கிறாரு. எந்த நூல்னா புறநானூறு. நமக்கு ஆல்ரெடி சொன்னதான். நம்ம உங்களுக்கு எந்த நூல் தெரியலைனாலும் புறநானூறு போட்டுருங்க, ஏன்னா மோஸ்ட்லி புறநானூறு தான் ஆன்சராக இருக்கும். அப்போ பூட்கை இல்லான் யாக்கை போல அப்படின்னு புறநானூரில் ஆலந்தூர் கிழார் சொல்கிறாரு. அது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, குறிக்கோள் இல்லாதவன் வெறும் சதை பிண்டம். ஸோ அவன் வெறும் சதை பிண்டத்துக்கு சமம், குறிக்கோள் இல்லாதவன் அப்படின்னு சொல்கிறாரு. யாருன்னா ஆலந்தூர் கிழார். பட் இப்போ நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. அடுத்து பிறர் நலவியல். இதில் என் கடன் பணி செய்து கிடப்பதே இந்த மாதிரி இருக்கிறது தான் பிறர் நலவியல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இதில் ஒன்றும் பெருசாக இருக்காது. அடுத்து சீன நாட்டில் கிமு அறுநூற்றி நாலில் பிறந்த லாவோட்சும் அதுக்கப்புறம் பிறந்த கன்ஃபியூசியஸ். ஸோ இவங்க ரெண்டு பேருமே ஒரே கொள்கை தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி பிளாட்டோ, அரிஸ்டாட்டில் இந்த ரெண்டு கிரேக்க தத்துவ ஞானிகளும் கிரேக்க குடியினரை மட்டும் தம் சிந்தனைக்கு உட்படுத்துகிறாங்க. ஆல்ரெடி நான் சொன்னேன், கிரேக்கர்கள் கிரேக்கர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா நாம் நம்ம மட்டும்தான் அப்படின்னு தான் அவங்க இருக்கிற எல்லாத்துலேயுமே இருக்கும். ஸோ பொதுவாக எதுவுமே சொல்லிக்க மாட்டாங்க. கிரேக்கத்தை மட்டும் இது கார்னர் பண்ணி கிரேக்கத்தை மட்டும் மெயினாக வச்சு சொல்லிப்பாங்க. யாருன்னா பிளாட்டோ அண்ட் அரிஸ்டாட்டில். பட் பண்டைய காலத்தில் தர்மசாஸ்திர நூல்கள் பிறர் கவனத்தில் கொள்ளவில்லை. ஸோ பண்டைய காலத்தில் இருந்த தர்மசாஸ்திர நூல்கள் யாருமே கவனத்தை கொள்ளலை. விந்திய மலை தொடருக்கும் இமயமலைக்கும் இடையே உள்ள நிலப்பரப்பே கரும பூமி. விந்திய மலை அண்ட் இமயமலை இந்த ரெண்டுக்கு நடுவில் இருக்கிற அந்த கேப்பில் இருக்கிற இடம் தான் கர்ம பூமி. இந்த கர்ம பூமி அந்த இடத்துல தான் வீடு பேர் அடையிறதுக்கான வழி. ஸோ அங்கே பிறந்தாங்கன்னா தான் வீடு பேர் அடைய முடியும் அப்படின்ற ஒரு ஐதீகம் அந்த காலத்தில் இருந்திருக்கு, ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு. அதே மாதிரி தமிழ் மக்களிடமோ தமிழ் மக்களிடமோ ஸ்டாயிக்வாதிகளிடமோ மக்கள் அனைவரும் உடன் பிறந்தவர்கள், பிறப்போ சாதியோ சமயமோ அவர்களை தாழ்த்தவோ உயர்த்தவோ முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தமிழ் மக்களிடமோ அண்ட் ஸ்டாயிக்வாதிகள் இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மக்கள் அனைவரும் உடன் பிறந்தவர்கள். ஃபஸ்ட்டு பாயிண்ட் அதான் நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம், யாது முறை யாவரும் கேளீர். ஸோ மக்கள் அனைவரும் உடன் பிறந்தவர்கள், பிறப்போ சாதியோ சமயமோ அவர்களை தாழ்த்தவோ உயர்த்தவோ முடியாது. ஸோ பிறப்பு ஜாதி சமயம் இது எதுவுமே அவங்கள தாழ்த்தவோ உயர்த்தவோ கூடாதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து ஒழுக்கவியல், இதை பற்றி ஆல்பர்ட் சுவைச்சார் சொல்கிறாரு. இத்தகைய உயர்ந்த கொள்கைகளை கொண்ட செயற்களை உலக இலக்கியத்தில் காண்பது அறிவு அப்படின்னு. இந்த ஒழுக்கவியல்ன்றது திருக்குறள். ஸோ திருக்குறளில் இருக்கிற ஒழுக்கவியலை என்ன சொல்கிறாரு அப்படின்னா ஆல்பர்ட் சுவைட்சர் திருக்குறளை பற்றி இத்தகைய உயர்ந்த கொள்கையை கொண்ட செயற்களை உலக இலக்கியத்திலே காண்பது அரிது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து ஒற்றுமை உணர்ச்சி. ஸோ ஒற்றுமை உணர்ச்சி ரீட் பண்ணிக்கோங்க, இதில் ஒன்றும் பெருசாக இருக்காது. இதில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா முத முதல்ல முதல் முதல்ல அன்பு பாராட்டலையும் பரப்புவதற்கு காரணமாக இருந்தவங்க யார்? தமிழ் இலக்கியத்தை ஆராயும் போது பிறநல கொள்கையில் பிறர் மீதான அன்பு பாராட்டத்தையும் முதன் முதல்ல பரப்புவதற்கு காரணமாக இருந்தவங்க யாருன்னா பாணரும் புலவரும். So dancers and poeters, Panar புலவர். ஏன் அந்த ரெண்டு பேரும் காரணமாக இருந்தாங்க? ஸோ அவங்க ரெண்டு பேருமே எல்லா நாட்டுக்குமே போவாங்க, எல்லா ஊருக்குமே போவாங்க. ஸோ எல்லா ஊருக்குமே போய் பாட்டு பாடி அவங்ககிட்ட பரிசு வாங்குவாங்க. அதனால் இவங்க தான் தமிழ்நாடை ஒன்றா இணைக்கிறதுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பாயிண்ட் மாதிரி இருந்திருக்காங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ பாணரும் புலவரும் தான் தமிழகத்தை ஒன்றா இணைக்க தெரிஞ்சோ தெரியாமலோ முயற்சி எடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் தமிழகம் தமிழ்நாடு அப்படின்னு மாறிச்சு. அதே மாதிரி பிற மொழிகளை குறிப்பிடும்போது நாம் வேற்று வேற்று நாடு பிற நாடு அப்படின்னு குறிக்காது, மொழிபெயர் தேசம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த இடத்துல இவங்க நினச்சா வேறு நாடு பிற நாடுன்னு சொல்லிக்கலாம். பட் அந்த இடத்துல கூட மற்ற நாடை மொழிபெயர் தேசம், அதாவது வேறு மொழி பேசுகிற ஒரு தேசம் அப்படின்னு தான் ரொம்ப ரெஸ்பெக்டாக சொல்கிறாங்க. ஸோ இது நம்ம தமிழோட பண்பை பார்க்கலாம் இந்த இடத்துல. அடுத்து அகத்திணை இலக்கியம். ஸோ அகத்திணை இலக்கியம் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இந்த மாதிரி அஞ்சு நிலத்தையும் பிரித்தது இந்த தொல்காப்பியர் தான். ஸோ பிரித்து அந்த லேண்ட்ஸ்கேப்பை வச்சு எந்த இடத்துல எந்த தொழில் பண்ணுவாங்க, அதனால என்ன ஆகும், அவங்களோட தொழில் என்ன, அவங்க கும்புற சாமி என்ன, ஸோ இது எல்லாத்தையுமே தொல்காப்பியர் சொல்லியிருப்பார். அவர் சொன்னது இப்போவும் பொருந்தும். அதில் அகத்திணை இலக்கியத்தை பற்றி சொல்லியிருப்பார். படுதிரை வையம் பாத்திய பண்பே அப்படின்னு தொல்காப்பியத்தில் சொல்லியிருப்பார். படுதிரை வையம் பாத்திய பண்பே அப்படின்னு தொல்காப்பியத்தில் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த உரைநடையில் இருக்கிற செயல்பாட்டை தெளிவாக படிச்சுக்கோங்க, ஆல்ரெடி சொன்னதான். ஸோ இதில் படுதிரை வையம் பாத்திய பண்பே அப்படின்ற செயல்பாட்டை நல்லா பார்த்துக்குங்க, தொல்காப்பியம். அடுத்து புலவர்கள் தம் செயலில் தலைவன் புலவர்கள் தம் செய் செய்யுளில் தலைவன், தலைவி, தோழி, செவிலித்தாய் ஆகியவற்றோடு கற்பனை செய்து பாடுவதால் அவங்களுக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது புலவர்கள் எல்லாருமே தலைவன் தலைவியாக தன்னை பாவிச்சு, தோழியாக பாவிச்சு, செவிலித்தாயை பாவிச்சு பாட்டு பாடியிருப்பாங்க. ஸோ அதனால் கிளிக் ஆகிருக்கும், அது நல்லாவும் இருக்கும். அப்போ அந்தளவுக்கு அவங்களுக்கு கற்பனை திறன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நன்மை நன்மைக்காகவே. இந்த கன்னடத்தில் என்ன பார்க்குறோம்னா இந்த ஒன்றே ஒன்று தான், இதுவே போதுமானது. இம்மை செய்தது மறுமைக்கு ஆமெனின் அறவிலை வணிகன் ஆ ஐ அல்லன். ஸோ ஆ ஐ அல்லன் காரி ஓரி பாரி எழினி பேகன் ஆய் நல்லி. ஸோ இதை கடையில் உள்ளவர்களை இவரை பற்றி மட்டும் சொல்லியிருக்காங்க. சொல்கிற நூல் புறநானூறு. அதே மாதிரி உண்டாலம்மை இவ்வுலகம் அப்படின்னு புறப்பாட்டு சொல்லுது. உண்டாலம்மை இவ்வுலகம் புறப்பாட்டு, இம்மை செய்தது வணிகன் ஆ ஐ அல்லன். ஸோ ஒன்று இந்த கடைசி லைனை மட்டும் பார்த்துக்குங்க, இல்லைன்னா ஃபஸ்ட் லைன் மட்டும் பார்த்துக்குங்க. எந்த நூல்னா புறநானூறு. அடுத்து இது ரொம்ப ரொம்ப முக்கியம், ஸ்டார் போட்டுக்குங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. அதாவது உலகத்தமிழ் மாநாடு எங் எங்கே நடந்துச்சு, எத்தனையாவது மாநாடு எங்கே நடந்துச்சு, முடிஞ்சால் இயர் படிங்க. இயர் அந்தளவுக்கு முக்கியம் இல்லை. So first Kuala Lumpur, second Chennai, third Paris, fourth Yazhpanam, fifth Madurai, sixth Kuala Lumpur, seventh Mauritius and eighth Thanjavur. அப்புறம் இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல செம்மொழி மாநாடு ரெண்டாயிரத்தி பத்தில் கோவையில் நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி மேலே நம்ம பார்த்த எல்லாமே உலகத்தமிழ் மாநாடு. ஸோ உலகத்தமிழ் மாநாடு எட்டு இடத்துல நடந்திருக்கு. செம்மொழி மாநாடு கோயம்புத்தூரில் மட்டும் நடந்திருக்கு ரெண்டாயிரத்தி பத்து. ஸோ இதுக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை. கீழ்கண்டவற்றில் தவறான இணையை எழுது அப்படின்ட்டு ஒரு நாலு தான் கொடுக்கலாம். ஸோ அதை நல்லா பார்த்துக்குங்க. மோஸ்ட்லி இயர்ஸ் கேட்க மாட்டாங்க, இருந்தாலும் பார்த்துக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு கோலாலம்பூர், அறுபத்தெட்டு சென்னை, எழுபது பாரிஸ், எழுபத்தி நாலு யாழ்ப்பாணம், எண்பத்தி ஒன்று மதுரை, எண்பத்தி ஏழு கோலாலம்பூர், எண்பத்தி ஒம்பது மொரிசியஸ் அண்ட் தொண்ணூத்தஞ்சு தஞ்சை. ரெண்டாயிரத்தி பத்தில் கோயம்புத்தூரில் செம்மொழி மாநாடு நடந்திருக்கு. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கோலாகல சென்னையில் பரிசு யாருக்குன்னு கேட்டால் மதுரையில் மதுரை குரங்குக்கு முறுக்குத்தா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. Kuala Lumpur, Chennai, Paris, Yazhpanam, Madurai, Kuala Lumpur, Mauritius, தானா, தஞ்சாவூர். செம்மொழி மாநாடு ரெண்டாயிரத்தி பத்தில் கோயம்புத்தூர் நடந்துச்சு. ஸோ அவ்வளோதான். அடுத்து பண்புடைமை என்னும் அதிகாரத்திற்கு உரை கண்ட பரிப்பெருமாள். ஸோ பண்புடைமை அதிகாரத்துக்கு உரை கண்டவர் யாருன்னு கேட்கலாம், பரிப்பெருமாள். இவர் என்ன சொல்கிறாருன்னா, பண்புடைமையாவது யாவர் மட்டும் அன்பினராய் கலந்து ஒழுகுதலும் அவரவர் வருத்தத்திற்கு பரிதலும் பகுத்து உண்டலும் பணி நாணுதலும் முதலான நற்குணங்கள் பலவும் உடையமே. ஸோ இந்த கோட்ஸை கொடுத்துட்டு இந்த சொன்னது யாருன்னு கேட்கலாம், பரிப்பெருமாள். இவர் என்ன சொல்கிறாருன்னா, பண்புடைமை அப்படின்னு வந்தாவே அவர் போட்டுருங்க. பண்புடைமையாவதுன்னு ஆரம்பிக்குது. ஸோ பண்புடைமை வந்தாவே பரிப்பெருமாள் போட்டுருங்க. அடுத்து இமய வரம்பு, அதாவது நம்மளோட எல்லை இந்த தெற்கு முனையில் கன்னியாகுமரி வரைக்கும், வடக்கு முனையில் இமயமலை வரைக்குமே நிறையா பாட்டில் குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ அதை பற்றி நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இந்த பாட்டில் பாருங்கள், இமயத்து கோடு உயர்த்தன்ன தம்மிசை நட்டு தீது இல் யாக்கையோடு மாய்தல் தவத்தலையே அப்படின்னு புறநானூறு சொல்கிறாங்க. அதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குமரி ஆறுலேருந்து காவிரி ஆறு வரைக்கும் நீண்ட வாழ்க்கையை ஓமையாக சொல்கிறாங்க புறநானூரில். இதில் பாருங்கள், நீண்ட வாழ்க்கையை ஓமையாக சவுத்தில் குமரி ஆறு, அந்த பக்கம் காவிரி ஆறு வரைக்குமே இவ்வளோ நீளமான வாழ்க்கை அப்படின்னு ஓமையாக சொல்கிறாங்க. அதே மாதிரி இமய தீண்டு இன்குரல் நுண்பண்ணில் நுழியினில் வாலிய பலவே. ஸோ இதுவும் புறநானூறு, மோஸ்ட்லி புறநானூறு தான் இருக்கும். ஸோ பார்த்துக்குங்க, ரெண்டுமே இமயம் வந்திருக்கு, இமயம் வந்த ரெண்டுமே புறநானூறு. அடுத்து ஒவ்வொருவரும் சான்றோர் ஆகலாம். திருக்குறளில் பூட்கை மகன் அல்லது குறிக்கோள் மாந்தன் அவங்களோட இயல்புகளை பற்றி சொல்லியிருக்காரு. ஸோ திருவள்ளுவர் திருக்குறளில் பூட்கை மகன் அல்லது குறிக்கோள் மாந்தன், அப்போ குறிக்கோள் மாந்தன் என அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்டாங்கன்னா பூட்கை மகன், அதையும் நல்லா பார்த்துக்குங்க. அப்படின்னு சொன்னது யாருன்னா திருவள்ளுவர் திருக்குறளில்.
அடுத்து தமிழ் மக்கள் சான்றோன் எனும் குறிக்கோள் குறிக்கோள் மாந்தனை. ஸோ தமிழ் மக்கள் குறிக்கோள் மாந்தனை, ஒரு எய்ம் இருக்கிற ஒரு மனிதனை சான்றோன் அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தாலி நாட்டில் ரோமன் ரோம்ஸ் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஸ்பான்ஸ், ஸோ அறிவுடையோன், ரோ ரோமாயர்கள் அறிவுடையோன்னு சொல்கிறாங்க. அதை லட்சிய புருஷனை பற்றி வந்தனர், சாரி போற்றி வந்தனர். அப்போ இத்தாலி நாட்டில் ரோமையர் அறிவுடையோன் எனப்படும் லட்சிய புருஷனை போற்றி வந்தனர். ரோமாயர் சாஃபியன்ஸ் ஆர் சான்றோன் என்பது சமுதாயத்திலிருந்து விலகி வந்தது. ஸோ சாஃபியன்ஸ் அப்படின்னா சான்றோன். ஸோ இதை கொடுத்துட்டு எந்த நாடுன்னு கேட்கலாம். ரோமையர், ரோமையர் அறிவுடையோன், லட்சிய புருஷன், சாஃபியன்ஸ், அவ்வளோதான். அப்படின்னா சான்றோன்னு அர்த்தம். பட் இதில் சாஃபியன்ஸ் அதாவது சான்றோர்கள் ரோம்ஸ் ரோமனர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில குறிப்பிட்ட ஆள்கள் மட்டும்தான் சொல்லியிருந்தாங்க. பட் இந்த இடத்துல நம்ம திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா சான்றோர்கள் ஒரு சிலர் இல்லை, சான்றோர்கள் நிறைய பேர், திருக்குறளில் சான்றோர் பலர் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ பார்த்துக்குங்க. அதே மாதிரி பிசிராந்தையார், கோப்பெருஞ்சோழன் இவங்க எல்லாருமே சொல்கிற மாதிரி பலர் வாழும் சான்றோர் பலர் வாழும் ஊரே வாழ்க்கை இன்பத்தை தருவதாகும். அப்போ சான்றோர் பலர் வாழும் ஊரே வாழ்க்கை இன்பத்தை தரும் அப்படின்னு கோப்பெருஞ்சோழன் அண்டு பிசிராந்தையார் உங்கள் ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. அடுத்து ஒன்றே உலகம். ரோம நாட்டு சிந்தனையாளர்களும் ஏறத்தாழ தமிழ் புலவர்களைப் போல அதே காலத்தில் ஒன்றே உலகம். அப்போ ஒன்றே உலகன்ற கான்செப்டை யார் யார் சொன்னாங்கன்னா தமிழ், தமிழ்நாடு அண்டு ரோம். ஸோ பக்கத்தில் எழுதிக்கங்க. ஸோ இந்த ரெண்டு கான்செப்ட்டுமே இவங்க சொல்கிறாங்க. அடுத்து ஸ்டாயிக் ஸ்டாயிக்வாதிகள் அப்படின்னா உலகில் ஒற்றுமை உண்டு என்றும் மக்கள் அனைவரும் ஒரே குலத்தர் என்றும் எல்லா உயிர்களுக்கும் தொடர்பால் எல்லா உயிர்களும் தொடர்பால் இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொன்னார். அப்போ ஸ்டாயிக்வாதிகளும் என்ன சொல்கிறாங்கன்னா உலகம் ஒற்றுமை உண்டு, மக்கள் அனைவரும் ஒரே குலத்தவர்னு சொல்கிறாரு. அடுத்து செனக்கா இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா எல்லாருடைய நாடுகளும் நமக்கு தாய்நாடு என்றும் நம் நாடு எல்லா மக்களுக்கும் தாய்நாடு என்றும் கருத்தில் கொள்கிறாங்க. ஸோ எல்லாருடைய நாடுகளும் நமக்கு தாய்நாடு, நம் நாடு எல்லா மக்களுக்கும் தாய்நாடு அப்படின்னு யார் சொல்கிறாங்கன்னா செனக்கா. ஸோ எப்படி ஞாபகம் சொல்கிறாங்கன்னா நம்ம அக்கா, அக்கா தாய் வீடு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, தாய்நாடு செனக்கா. அடுத்து மார்க்ஸ் அரேலியஸ். ஸோ இவர் ஒரு கிங், பேரரசர். மார்க்ஸ் அரேலியஸ் இவர் என்ன சொல்கிறாருன்னா நான் பகுத்தறிவும் கூட்டு கூட்டுறவும் உடையவன், நான் அனோ அண்டோனினஸ் ஆதலால் ரோமுக்குரியவன், நான் மனிதன் என்பதால் உலகுக்கு உரியவன். ஸோ பாருங்கள், நான் பகுத்தறிவும் கூட்டறிவும் உடையவன், இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு சொன்னது மார்க்ஸ் அரேலியஸ். அடுத்து நான் அன்டோனினஸ் ஆதலால் ரோமுக்குரியவன், நான் மனிதன் என்பதால் உலகிற்கு உரியவன் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து ஜியு போப் திருக்குறளை உலகப் புலவர். ஸோ திருவள்ளுவரை உலகப் புலவர் என அழைக்க அழைத்தவர் யாருன்னா G U Pope. G U Pope திருவள்ளுவரை உலகப் புலவர் என அழைக்கிறார்.
அடுத்து ரோம் நாட்டவர். ரோம் நாட்டவர் எழுதும்போது நாம் நம்மவர் என்ற செருக்கோடு உரிமை ரோமையரே கருதி எழுதுகிறாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம ஆல்ரெடி சொன்னதான், ரோம ரோம்ஸ் கிரேக்கம்ஸ் எல்லா நாடுகளுமே நம்ம தான், நமக்கு பின்னாடி யாருமே இல்லை அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் அந்த ரோம் நாட்டை என்ன சொல்கிறாங்கன்னா நாம் நம்மவர் அப்படின்ற ஒரு செருக்கோடு எழுதியிருக்காங்க. பட் வள்ளுவரை பாருங்களே, எல்லா மாந்தருக்கும் எல்லா உலகிற்கும், ஸோ எல்லாருமே சொல்கிறாரு வள்ளுவர், எல்லாருமே ஏற்றுக்கிறாரு. ஸோ இது தமிழோட பண்பு. அடுத்து நோட் பண்ணிக்கங்க, உள்ளர்க்க உள்ளம் சிறுகுவ உள்ளுவது எல்லாம் உயிர் உள்ளல். ஸோ இந்த ரெண்டுமே திருக்குறள் கொடுத்துட்டு எந்த நூலும் கேட்கலாம். ரெண்டு லைனை கொடுத்தா நீங்கள் ஈஸியாக திருக்குறளும் போட்டுருவீங்க. பட் இந்த மாதிரி ஒரே ஒரு லைனு, இப்போ குழலினிது யாழிலிருந்து அப்படின்னா திருக்குறள். ஸோ இது நிறைய பேர் தெரியாது, அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. குழலிருந்து யாழிலிருந்து முதல் லைனை மட்டும் கொடுப்பாங்க. ஸோ அப்படி கொடுத்து கேட்டாங்கனாலும் நல்லா பார்த்துக்கணும். அதே மாதிரி இதில் பாருங்கள், உள்ளர்க்க உள்ளம் சிறுகுவ உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல் இப்படி சொல்கிறது திருவள்ளுவர் திருக்குறள். அடுத்து நூல்வெளி. தமிழுக்கு தொண்டாற்றிய கிறிஸ்தவ பெரியவர்கள் தனிநாயகம் மருத்துவர். ஸோ தனிநாயகம் இவரை பற்றி பார்க்க போகிறோம். இலங்கையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பாஸ்கர் நினைவு அறக்கட்டளை சொற்பொழிவு. ஸோ பாஸ்கர் நினைவு அறக்கட்டளையில் அவர் சொன்ன இந்த ஸ்பீச் சொற்பொழிவை இலங்கை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் சொல்லியிருக்காரு. ஸோ அதை தான் நம்ம இப்போ பாடமாக பார்த்துருக்கோம். அகில உலக தமிழாய்வு மன்றம் உருவாகவும் உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் உருவாகவும் காரணமானவர். அப்போ அகில உலக தமிழாய்வு மன்றம் அண்ட் உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் இந்த ரெண்டுமே உருவாக காரணமாக இருந்தவர் இவர் தான். தமிழ் பண்பாடு என்ற இதழ் இன்று வரை வெளிவந்திருக்கிறோம் கொண்டிருக்கிறது. ஸோ இப்போ வரைக்குமே தனிநாயகம் எழுதின தமிழ் பண்பாடு அப்படின்ற இதழ் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த பாடம் அவ்வளோதான். அடுத்து அக்கறை. அக்கறை இது எழுதுனது கல்யாண்ஜி. கல்யாண்ஜி இவரை பற்றி பார்க்கணும்னா இவர் பேர் இயற்பேர் வண்ணதா, இவரோட இன்னொரு பேர் வண்ணதாசன், இயற்பேர் கல்யாண சுந்தரம். கவிதையில் மனிதன் பரவலாக இருக்கும் இவரோடதில். ஸோ இவர் சாகித்ய விருது எதுக்காக வாங்கினார் அப்படின்னா ஒரு சிறு இசைன்ற ஒரு புக்குக்காக வாங்கியிருப்பார். அப்புறம் இவரோட சில புக்ஸு, கவிதை நூல், கட்டுரை, கடித தொகுப்பு, சிறுகதை இதெல்லாமே இருக்கும். வேறு எதுவும் இதில் பெருசாக இருக்காது. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், உரைநடையில் கவிதை எழுது, இந்த ஃபஸ்ட் லைனு, உரைநடையில் கவிதை எழுதுவதை பாரதி தம் வசன கவிதை வழியாக தொடங்கினார். ஸோ உரைநடையில் கவிதை எழுதுகிற பற்றி பாரதி வசன கவிதையில் முத முதல்ல எழுதியிருக்காரு. இந்த இதோட அப்டேட்டு தான் புது கவிதை. ஸோ இப்போ நார்மல் கவிதைக்கும் புது கவிதை என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, நார்மல் கவிதைனா எதுகை முனை சந்த முரண் இந்த மாதிரிலாம் இருக்கும். எப்படின்னா எடுத்துக்காட்டாக இளையராஜா பாட்டு மாதிரி வச்சுக்கோங்க. பட் புது கவிதை அப்படின்றது ஹிப்ஹாப் தமிழா சாங் மாதிரி கேட்க டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பட் நல்லாயிருக்கும் கேட்க. பட் எதுகை முனை ஏய்வு முரண் எதுவுமே இருக்காது ப்ராப்பராக. ஸோ அது முத முதல்ல கொண்டு வர காரணமானவர் பாரதியார். இலக்கண குறிப்பு, உருண்டது போனது. ஸோ து ஒன்றன் பால் வினை முற்று. அடுத்து சார்ந்து இத்து ப்ளஸ் ஊ. ஸோ ஊ ஈ ஊ அப்படி வந்தால் வினையச்சம். அடுத்து அனைவரும் ம் முடிஞ்சிருது. ஸோ முற்றுமை. இலக்கண குறிப்பு. அடுத்து நூல்வழி போயிடலாம். நூல்வழி கல்யாண்ஜி. ஸோ அவரோட இயற்பேர் கல்யாண சுந்தரம். சிறுகதை, கவிதை, கட்டுரை, புதினம் இதெல்லாம் எழுதியிருக்காரு. எல்லாருமே எழுதியிருப்பாங்க. ஸோ அது அவ்வளோ இம்பார்ட்டன்ட் இல்லை. இயற்பேர் பாட்டுங்க கல்யாண சுந்தரம். செகண்டு இவர் வண்ணதாசன்ற பேரில் இவர் எழுதியிருக்காரு. ஸோ வண்ணதாசன் என்ற பெயரில் இவர் எழுதியிருக்காரு. புலரி, முன்பின், ஆதி, அந்நியமற்ற நதி, மணல் ஆகிய கவிதை நூல்கள் எழுதியிருக்காரு. ஸோ புலரி, முன்பின், ஆதி, அந்நியமற்ற நதி, மணல். ஸோ இதெல்லாம் கவிதை நூல்களை எழுதியிருக்காரு. அது தவிர அகம்புறம் என்ற கட்டுரை தொகுப்பும் வெளிவந்திருக்கு. ஸோ அகமும் புறமும் அப்படின்ற கட்டுரை தொகுப்பு வெளியிட்டது யாருன்னு கேட்கலாம், கல்யாண்ஜி. அகம்புறம் கட்டுரை தொகுப்பு இவர் தான் வெளி வெளியிட்டார். அடுத்து சில இறகுகள் சில பறவைகள் அப்படின்ற கடிதமும் வெளியிட்டார். ஸோ இரு சில இறகுகள் சில பறவைகள் அப்படின்ற கடிதத்தையும் வெளியிட்டார். கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்துக்கு வெளியிலும் சில பூக்கள், உயர பறத்தல், ஒளியிலே தெரிவது உள்ளிட்டவை இவரது குறிப்பிடத்தக்க சிறுகதைகள். ஸோ அவரோட சிறுகதை என்னென்னா நான் சொல்கிற ஆடப்படி எழுதிங்க. தோட்டத்துக்கு வெளியில் சில பூக்கள், உயர பறத்தல், ஒளியிலே தெரிவது, கலைக்க முடியாத ஒப்பனைகள். எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, தோட்டத்துக்கு வெளியில் சில பூக்கள் இருக்குது, அது அப்படியே உயர பறக்குது. பறக்கிறப்ப அந்த ஒளியில் அப்படியே அழகாக தெரியுது. தெரிகிறப்ப இதை கலைக்க முடியாத ஒப்பனையாக நமக்கு தெரியிருக்கு. அப்போ தோட்டத்து வெளியில் சில பூக்கள், உயர பறத்தல், ஒளியிலே தெரிவது, கலைக்க முடியாத ஒப்பனைகள். அடுத்து ஆல்ரெடி பார்த்த மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறு சாகித்ய விருது இவர் ஒரு சிறு இசை அப்படின்னுக்கு அதுக்காக வாங்கியிருப்பார். ஸோ இவரோட பேர் வண்ணதாசனா. ஸோ ஒரு சின்ன இசை நம்ம மனசில் வண்ணங்களாக வந்து பாயுது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சிறு இசை வண்ணதாசன். எப்போனா ரெண்டாயிரத்தி பதினாறு சாகித்ய விருது வாங்கியிருக்காரு. அடுத்து ஹைக்கூ. ஹைக்கூ அப்படின்னா சும்மா ரெண்டு லைன் மூணு லைன் தான் இருக்கும், பட் அதிலே முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள், இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல். ஸோ இது எழுதுனது அமுதேன். அடுத்து பிம்பங்களற்ற தனிமையில் ஒன்றில் ஒன்று முகம் பார்த்தன சலூன் கண்ணாடிகள். இதை சொன்னது நா. முத்துக்குமார். ஸோ அவரோட சாங்ஸ் எல்லாமே நிறையா கேட்டிருப்போம். ஸோ இதெல்லாமே நல்லாயிருக்கும் பாருங்கள். இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல்னா அமுதேன் சாரி அமுதோன். பிம்பங்களற்ற தனிமையில் ஒன்றில் ஒன்று முகம் பார்த்தன சலூன் கண்ணாடிகள். ஸோ இது சொன்னது நா. முத்துக்குமார். இவரோட இன்னொரு கோட்ஸ் எனக்கு பிடிச்சது, சும்மா தெரிஞ்சுங்க. என் பூனை வளர்க்கும் ஆசையை பக்கத்து வீட்டுக்காரரின் புறா தடுக்கிறது. ஸோ ரெண்டு லைன் தான். என் பூனை வளர்க்குற ஆசையை பக்கத்து வீட்டுக்காரோட புறா தடுக்குது. ஸோ அதில் எல்லாமே நமக்கு புரிஞ்சிடும். அடுத்து வெட்டுக்கிளியின் சப்தத்தில் மலையின் மௌனம் ஒரு கணம் அசைந்து திரும்புகிறது. இது பாஷோ பாஷோ சொல்லியிருக்காரு. இதெல்லாமே ஹைக்யூ கவிதைகள். அடுத்து குறுந்தொகை. குறுந்தொகை பாடியது பாலை பாடிய பெருங்கடுங்கோ. இவருக்கு ஏன் பாலை அப்படின்னு பாலை பாடிய அப்படின்னு வச்சுருக்காங்க அப்படின்னா, கலித்தொகையில் பாலை திணை இவர் பாடியிருப்பார். ஸோ அதில் ஃபேமஸானனால இவரை பாலை பாடிய பெருங்கடுக்கோன்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து இந்த குறுந்தொகைன்றது நாலு டு எட்டு அடி இருக்கும், நானூற்றி ஒரு பாட்டு. இது ஒரு அகப்பாடல், அக இலக்கியம். ஸோ இதை பற்றி நம்ம நம்ம பார்க்க போகிறோம். யாது முறை யாவரும் கேளீர், நம்ம ஆல்ரெடி போன லெசனில் பார்த்தது தான் கணியன் பூங்குன்றனார்.
ஸோ அது சம்மந்தமாக இப்போ பார்க்க போகிறோம். நல் நற்றிணை நல்ல குறுந்தொகை. அப்போ நல்ல என்ற அடைமொழி குறிக்கப்படும் நூல் எதுன்னு கேட்கலாம், குறுந்தொகை. ஸோ நல்ல குறுந்தொகை அது டென்த்தில் இருக்குது, நல்லா பார்த்துங்க. நல் நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பட் பதிற்றுப்பற்று ஓங்கு பரிபாடல் கற்றோடு ஏற்றும் கலியோடு அகம்புறம் இத்திரட்டு எட்டு தொகை அப்படின்னு எட்டு தொகை நூலை ஃபுல்லாமே கொடுத்துருப்பாங்க. நல் அப்படி என அடைமொழி குறிப்பிடப்படும் நூல் எதுனா நற்றிணை. நல்ல என்ற அடைமொழி குறிப்பிடப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா குறுந்தொகை. ஸோ நல்லா பார்த்துங்க. அடுத்து இயற்கை காட்சிகள் மூலம் அன்பின் வளத்தை படம் பிடித்து காட்டுவன. ஸோ இயற்கை காட்சிகள் மூலம் அன்பின் வளத்தை படம் பிடித்து காட்டும் நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா குறுந்தொகை. அடுத்து இந்த பாட்டை ரீட் பண்ணிக்கோங்க, பொருளையும் வாசித்துக்குங்க. இது பாலைத்திணை, பாலைத்திணையில் இருக்கிற பாட்டு. ஸோ அந்த பாட்டு ஒன்றும் பெருசாக இருக்காது. அதாவது ஆண் மாடு பெண் மாடு மேலே இருக்கிற அந்த அன்பை ஒரு மரத்தை பிச்சு காட்டும். ஸோ பிச்சு அதில் தண்ணி இது குடிக்க கொடுக்கும், அவ்வளோதான். ஸோ ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. இலக்கண குறிப்பு: கலை ஈய ஈய சொல்லி செல்லபடி. அடுத்து பெருங்கை மென்சினை. ஸோ பெருங்கை பெருமை ப்ளஸ் கை, மென்சினை மென்மை ப்ளஸ் சினை. ஸோ மைன் வந்திருக்கு பண்பு தொகை. மைன் வந்தால் பண்பு, மைங்கிறது மறந்து வந்திருக்கு. ஸோ பண்பு தொகை. பொழிக்கும் அப்படின்னா செய்யும் எனும் வினைமுற்று. அடுத்து பிடிபசினா ஆறாம் வேற்றுமை தொகை. அன்பின அப்படின்னா பலவின்பால் அக்ரிணை வினைமுற்று. அன்பின அப்படின்னா பலவின்பால் அக்னி அக்ரிணை வினைமுற்று. அடுத்து நூல்வெளி. ஸோ எட்டு தொகை நூலில் ஒன்று குறுந்தொகை. குறுந்தொகை மொத்தம் நானூற்றி பாட்டு, சாரி நானூற்றி ஒரு பாட்டு. நாலடி சிற்றலையும் எட்டடி பேரலையும் கொண்டது. ஸோ நாலு டு எட்டு. இதில் இறைச்சி அப்படின்ற ஒரு டேமை யூஸ் பண்ணியிருப்பாங்க அந்த பாட்டில். ஸோ நாலடி சிற்றலையும் எட்டடி பேரலையும் சொன்னது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் சௌரி பெருமாள் அரங்கனார் முத முதல்ல இந்த நூலை பதிப்பிச்சிருக்காரு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு சௌரி பெருமாள் அரங்கனார் இவர் தான் முத முதல்ல இந்த நூலை பதிப்பிச்சிருக்காரு. பாலை பாடிய பெருங்கெடு பெருங்கடுக்கோ இந்த பாட்டை பாடியிருக்காரு. இவர் சேரர். கலித்தொகையில் பாலைத்திணை பாடினதுனால இவருக்கு பாலை பாடிய அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. பெருங்கடுக்கோ அவரோட பேர். ஸோ பாலை பாடிய பெருங்கடுக்கோ. ஸோ குறுந்தொகை பற்றி பார்க்கணும்னா இது ஒரு அகநூல், நாலு டு எட்டு அடி, நானூற்றி ஒரு பாடு, அவ்வளோதான். இதை சௌரி பெருமாள் முத முதல்ல பதிப்பிச்சிருப்பார். இப்போ தமிழ் தாத்தா அவர் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு நூலை பதிப்பிச்சிருப்பாங்க. ஸோ அது தனியாக கூட எழுதிக்கங்க பொறுத்துக்க மாதிரி எல்லா யூனிட்ல இருக்கும். அடுத்து தாய்மைக்கு வறட்சி இல்லை சு சமுத்திரம். ஸோ இது துணைப்படம் தான். துணைப்படத்தை ஒன்றும் பெருசாக இருக்காது, ரீட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வளத்தம்மா வளத்தம்மான்ற இந்த சின்ன கதை, இதுக்கும் சு சமுத்திரம் தான் எழுதியிருப்பார். என் கதைகளின் கதை, இந்த புக்கு பேர் என்னன்னா என் கதைகளின் கதை. என் நூல் எழுதியவர் யாருன்னு கேட்கலாம், சு சமுத்திரம். அதே மாதிரி வளத்தம்மா அப்படின்ற அந்த கொடுத்து அதுவும் கேட்கலாம், அதுவும் சு சமுத்திரம் தான். அடுத்து நேராக நம்ம நூல்வெளிக்கு வந்துடலாம். நூல்வெளி.
சு சமுத்திரம் இவர் எந்த ஊருக்காரர்னா திருநெல்வேலிக்காரர். ஸோ சு சமுத்திரம் இவர் திருநெல்வேலி திம் திப்பனம்பட்டி. ஸோ திருநெல்வேலியில் திப்பனம்பட்டியை சேர்ந்தவர். இவர் முந்நூறுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள் எழுதியிருக்காரு. வாடாமல்லி, பாலைப்புறா, மண் சுமை, தலைப்பாகை, காகித உறவு இதெல்லாமே இவர் எழுதின சிறுகதைகள். வேரில் பழுத்த பலான்ற புதினத்துக்கு சாகித்ய விருது வாங்கியிருக்காரு. குற்றம் பார்க்கில் அப்படின்ற சிறுகதைக்கு தமிழக அரசு விருது. அப்போ சாகித்ய விருது எதுக்குன்னா வேரில் பழுத்த வேரில் பழுத்த பலா அதுக்கு சாகித்ய விருதும், குற்றம் பார்க்கில் அப்படின்ற சிறுகதைக்கு தமிழக அரசு விருதும் சு சமுத்திரம் வாங்கியிருக்காரு. இது அவ்வளோதான். அடுத்து இலக்கணம். அணி இலக்கணம். செயலி செயலின் கருத்தை அழகுபடுத்துவது அணி. சொல்லாலும் பொருளாலும் அழகுபட எடுத்துரைப்பது அணி. ஸோ அது அழகுக்காக யூஸ் பண்ணுறது தான் அணி.